ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் அருமையான சனிக்கிழமையை பற்றி பார்க்க இருக்கிறோம். சனிக்கிழமை காலையில் போய் பெருமாளை போய் வணங்குவோம். துளசி மாலை கட்டி போட்டு செந்தாமரை மாலை கட்டி பெருமாளை கொண்டு போய் வணங்கிட்டு வருவோம். பெருமாளை வணங்க வணங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இறை வழிபாடு எப்பொழுதும் உங்களுக்கு கை கொடுத்து கொண்டே இருக்கும். இறை வழிபாடை இறைவனை நினைத்து கொண்டே இருங்கள். இறைவன் உங்களை நினைக்கும் அளவுக்கு இறைவனை நினையுங்கள். இது வந்து வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சபக்ஷி என்ன சொல்கிறது பார்ப்போம். மாலை ஆறு பத்து வரைக்கும் ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. காலை ஏழு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் பூரட்டாய நட்சத்திரம், அதன் பின்பு உத்தரட்டாய நட்சத்திரம். பூரட்டாதிக்கு வைநாசிகம் மூலம், உத்தரட்டாய நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் பூராடம். காலை எட்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நாமயோகம் இருக்கிறது. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைதிருதி நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். காலை ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை ஆறு பத்து வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். அருமையான ஏகாதசி தினம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இதில் என்னென்னா தீயணைப்பு வீரர்களுடைய தினம் அது. என்னங்க இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பம்? அப்போ ஏற்கனவே அக்னி நட்சத்திரம் இல்லையெல்லாம் கேட்கக்கூடாது. அவர் தான் கொளுத்திக்கிட்டு இருக்கார்ல. நம்மளாம் தீயணைப்பு வீரர்கள். அவர் அங்கே தீயை கக்கிக்கிட்டே இருப்பார், நம்மளாம் வந்து அணைச்சிக்கிட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. அவ்வளோ நம்ம உலகத்தை சூடு பண்ணி வச்சுருக்கிறா. நம்ம தான் இருந்த மரத்தை பூரா வெட்டிட்டோமே, இருந்த விவசாய நிலத்தை பூரா ஃப்ளாட்டு போட்டு three B H K, two B H K, five B H K எல்லாம் வீடு வீடு வீடாக கட்டி வீட்டில் ஏசியாக மாட்டி சூரியன் போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சூரியன் இருந்த டிஸ்டன்ஸில் தான் இன்றைக்கும் சூரியன் இருக்குது. இப்போ நான் பத்து வயசில் இருக்கும்போது சூரியன் அதே டிஸ்டன்ஸில் தான் இருந்தார். அன்னைக்கு இவ்வளோ வெயில் இல்லை. இன்றைக்கி சூரியன் அதே டிஸ்டன்ஸில் தான் இருக்கார். இன்றைக்கி எவ்வளோ வெயில். இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு சூரியன் அதே டிஸ்டன்ஸில் தான் இருப்பார். ஒரு பயம் வாழ முடியாது. மரம் நடாமல் ஒரு பயம் வாழ முடியாது. வீட்டுக்கு ரெண்டு மரம் நடுங்க, சரிங்களா? வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ பழகிடுறோம். மிக மிக முக்கியமான ஒரு நாள் தீயணைப்பு வீரர்கள் தினம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாள். பக்கத்தில் இருக்கிற தீயணைப்பு வீரர்களை போய் பாருங்கள். அவங்கள வந்து மரியாதையாக ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போங்க. அவங்கள ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. அவங்கள போய் மதிங்க. ஏன்னா இந்த சமுதாயத்தில் அதிகம் கண்டு கொள்ளப்படாத வீரர்களில் அவர்கள் மிக முக்கியமானவர்கள்.
ஏன்னா நமக்கு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும்தான் அவங்க தேவைப்படுறாங்க. மற்ற நேரத்தில் நம்ம அவங்கள பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. தீயணைப்பு வீரர்கள்ட்ட போய் கொஞ்சம் நேரம் பேசுங்க. அவங்கள வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்கள தொந்தரவு பண்ணாமல் போய் அவங்ககிட்ட போய் பேசிட்டு வாங்க. அவங்கள போற்றி புகழுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு டிபி வைங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் போடுங்க. உங்கள் வீரத்தை எல்லாம் சோசியல் மீடியாலையாவது காட்டுங்க. அவங்களுக்கு ஆதரவாக ரெண்டு வார்த்தை சோசியல் மீடியாவில் எழுதுங்க. நீங்கள் ஏதாவது சேனல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தை அதை பற்றி பேசுங்க. அவர்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தீயணைப்பு வீரர்களுடைய சந்ததிகள் நிம்மதியாக வாழ வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதரை நான் வந்து வேண்டிக்கிறேன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।